மாடுகார் வாங்கலாமண்ணே. Okay, your time start now. தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேலமடம் சரவணன் பிரதர் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் அவரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரமன ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்.
அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்ட வெல்லுவது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக புனைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினன் ஊக்க கோல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்டா வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே வெள்ளம் பதிப்பதற்காக வீரையா தேவர் சீதாலட்சுமி நாச்சியார் மற்றும் சக்தியேந்திரன் தேவர் மல்லிகா நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் கரிகால சோழன் கால் அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு, தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு, தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வாடிவாசல் வந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீரம் பாண்டி இருப்பு பெரும்பச்சேரி என் நாகசாமி சுதர்சினி கார்னிஸ் அண்ட் ஃபால்சிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேலமடம் சரவணன் பிரதர்ஸ் குடும்பத்தார்கள் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் பாசப்பறவை கொடி காலை.
அந்த காலை எப்படி மடக்கே வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்.
கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போரில் வெல்வது யார்,
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலையும் சிறந்த காலை. சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நுட வைத்தியார் பல்லவராயனை சேர்ந்த CK Kumaraguru அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பாச பறவை அஜித் அவர்கள் பயலுக சார்பாக 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவர் காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பல்லவராயனேந்தல் நுட வைத்தியர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி CK Kumaraguru அவர்கள் சார்பாக 501 கீரம்பாண்டி இருப்பு பெரும்பச்சேரி நாகசுவாமி சுதர்சினி கார்னிஸ் பால்சிலிங் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காலையா, அள்ளி மலர் எடுத்து அசராம நான் தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராதென்பதற்கிணங்க தாளையடிக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு. அந்த சீட்டு அடியுங்கள், நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
கை தட்டுங்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்,
கட்டுங்கள், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி அண்ணன் அழகு பாண்டி அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, இதற்கு அடுத்தபடியாக நாளூர் நாடு அரசனூர் கரிகால சோழன் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. தூவல் தர்மமுனீஸ்வரர் வாங்க, விரைந்து வாங்க, நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
ஆறறிவுள்ள 9 வீரர்களா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்தீரா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி இழுக்க பெருமை சதிரவா.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி கனியை எட்டி படுத்தீரா.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி இழுக்க பெருமை சதிரவா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட இளைஞரணி நிர்வாகியும் பல்லவராயனை சேர்ந்த நுட வைத்தியர் டாக்டர் CK Kumaraguru அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசிலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுகிற காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
சீட்டி அடியுங்கள், உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
கை தட்டுங்கள். சத்தமில்ல ஆட்டம் வீறு சிறந்த ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓட்ட.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர்களின் வீரத்தை மார்தட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
தாளையடிக்கோட்டையிலே காலையும் சிலு சிலுக்கின்றன.
சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
துடிப்பான 9 வீரர்களா?
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய எக்குலமும் போற்றுகின்ற முக்குலத்தோரின் மூத்த சிங்கம் தெய்வ திருமகனார் பசும்பொன் ஊனா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஆசியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலமடம் சரவணன். அப்ப வாழ ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். கவன வாழை வெட்டிய சுண்டியலுக்கு கூடாது. எவ்வளவு வேணாலும் சமட்டிக்கலாம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வாழ ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகு இன்னொரு ஆள் பிடிக்கணும். திமிழ் அணைஞ்ச பின்னாரு நீங்க எத்தனை ஆள் பிடிச்சிக்கீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீருக்கு அன்பான வேண்டுகோள்.
கை தட்டுங்கள்.
20 15 நிமிடம், கடைசி 5 நிமிடம் கால் முட்டிக்கலாம். வால்ல கையில மண்ணு வச்சு பிடிக்க கூடாது. ஒரு ஆள் பிடிச்சி விட்ட பிறகுதான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். மாட்டு மேல தவக்கூடாது. அப்படி நீங்க தவறையும் தேரைட்ட திமிழ் அணைஞ்சுக்கலாம். மாட்டுக்கு இடையூறு பண்ற மாதிரி எந்த விஷயம் பண்ணீங்கன்னா விழா கமிட்டி ஒத்துழைப்போடு மாடை வெற்றி நிறைவேற்றி கவனத்தில் எடுத்துக்கொண்டு விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு வருவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறறிவுள்ள 9 வீரர்களா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்ட நடு நடுங்க.
குற்றால அருவியில் சிலு சிலுக்க உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க
ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை மேலமடம் சரவணன் பிரதேஷ் குடும்பத்தார்கள் சார்பாக கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் பாச பறவை கொடி காலை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே ஆதி தொண்டைமான் சக்கரவர்த்தி ஆண்ட தொண்டைமான் நகருக்கு பெருமை சேர்த்திட கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
வெட்டுங்க, ஒண்ணு ஒன்னா சொல்லி இருக்கிறேன். நேரங்கள் இறங்கிவிட்ட காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
கைதட்டி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுமேடு காட்டுமுனி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய கருங்காலி சிங்கப்பூர் ரெட் அஜித் பாசப்பறவை கொடிகாலை உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். 10 நிமிடம் 17 வினாடி. அப்ப விரைந்து வாங்க. வீரையா தேவர் சீதாலட்சுமி நாச்சியார் மற்றும் சக்திகேந்திர தேவர் மல்லிகா நாச்சியார் குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு அரசனூர் கரிகால சோழன் காலை விரைந்து ஆடுகள் நோக்கி வாங்கப்ப. இந்த காலையின் எதிர்கொள்வதற்காக தூவல் தர்மமுனீஸ்வரர்.